கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே.
பெருநகர சென்னை மாநகராட்சி, சோழங்கநல்லூர் மண்டலம், நூற்று தொண்ணூற்றைந்தாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தமிழ்நாடு அரசின் முதல்வரின் முகவரித் துறை சார்பில் பெருநகர சென்னை மாநகராட்சி, சோழங்கநல்லூர் மண்டலம் நூற்று தொண்ணூற்றைந்தாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஆகஸ்ட் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று துரைப்பாக்கம், மேட்டுக்குப்பம், பிள்ளையார் கோவில் தெரு, ஏலீம் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை சோழங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லயன் ச.அரவிந்த் ரமேஷ் தொடங்கி வைத்து, பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறை, குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத் துறை உள்ளிட்ட பதின்மூன்று துறைகள், நாற்பத்து மூன்று சேவைகள் சார்ந்த உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடமிருந்து அவர்களது கோரிக்கைகளை மனுக்களாக பெற்றுக் கொண்டனர். இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது நாற்பத்தைந்து நாட்களில் உரிய தீர்வு காணப்படுவதாக அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கூறினர். இந்த முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கான ஒருங்கிணைப்பு பணிகள் அனைத்தையும் திமுக வின் நூற்று தொண்ணூற்றைந்தாவது வட்ட கழகச் செயலாளர் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நூற்று தொண்ணூற்றைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும், நகரமைப்பு நிலைக்குழு உறுப்பினருமான க. ஏகாம்பரம் சிறப்பாக செய்திருந்தார்.